ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினமும் ஆண்டாள் வந்து பாசுரத்துல ஒரு தோழி வீட்டுக்கு போய் அவளை எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்திலையும் எதை முக்கியமா சொல்றாங்க அப்படின்னா, உயர்ந்த விஷயங்களுக்கு தூங்காதம்மா, போதும், நீ எந்திரிச்சு வா, அவனை போய் பாடுவோம், அவனை பத்தி பேசுவோம், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம இப்ப யோசிக்கலாம், ஏன் ஆண்டாள் எல்லா பாசுரங்கள்லையுமே வந்துட்டு இந்த காமம், குரோதம், தூக்கம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம், உயர்ந்த விஷயத்தையே நினைப்போம்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு பகவான் இதெல்லாம் படைச்சிருக்காரு? இந்த தூக்கம், அவனை நினைக்காம இருக்கிற தூக்கம், காமம், குரோதம் இதெல்லாம் பகவான் ஏன் படைக்கணும்? படைக்காம இருந்திருந்தா நம்ம இன்னும் எளிமையா போய் பகவான் அடைஞ்சிருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிச்சா, அதுக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, இருளுக்கு தேவையுண்டு. கார் இருள் இருப்பதால் தான் சுடர் வெளிச்சத்தின் பெருமை நன்கு விளங்குகிறது. அதுபோல காமம், குரோதம் முதலியன தம்மளவில் தீமைகள் ஆகும். அப்படி இருந்தும் ஏன் அவற்றை பகவான் படைத்தான்? அத்தகைய தீமையை வெல்பவனே சான்றோன் மகான் ஆகிறான் என காட்டத்தான் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்போ இந்த தூக்கம், காமம், குரோதம் இந்த தீமையானவற்றையெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம அவனோட பெருமையை பாடுறப்ப நம்ம உயர்ந்தவர்கள் ஆகிறோம். மேலும் ஏன் ஆண்டாளே போய் எல்லார் வீட்லயும் எல்லா தோழிகளையும் எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தா, swami vivekananda சொல்றாரு, நம்மிடம் உள்ள தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரே வழி பிறர் தங்கள் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கு உதவி செய்வதே அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாலும் அதே தான் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டக்க இருக்கிற தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கு அந்த ஊர்ல இருந்த எல்லா தோழிமார் வீட்டுக்கும் போய் அவங்களோட தெய்வீக இயல்பை வெளிப்படுத்துவதற்கு உதவி செஞ்சதுனாலே தான் அவங்களால முடிஞ்சுது. அப்போ இந்த பாசுரம் வந்து எப்படி வருதுன்றத பார்க்கலாம். மொத்தம் தூக்கத்துலேருந்து எழுப்புற பத்து பாசுரத்துல இதுதான் கடைசி பாசுரமா அமைஞ்சிருக்கு, பத்தாவது பாசுரமா அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.
அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, ஏமா இன்னும் நீ தூங்குறியா? அதுவும் அந்த தோழியை வந்து இளம் கிளியே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தோழி வந்து நேத்தோட பாசுரத்தை வாயில முணுமுணுத்துட்டு இருந்தாளாம், நல்லா கிளி மாதிரி அழகா பேசிட்டு இருந்தாளாம். அதனால ஆண்டாள் வந்து ஒரு வேளை சொல்லியிருப்பாங்களோ, எல்லே இளம் கிளியே அப்படின்னு அவளை கூப்பிட்டு, இன்னுமா நீ தூங்கிட்டு இருக்க, எவ்வளோ பாசுரமா தூங்காதன்னு சொல்லிட்டு இருக்கோம், அதனால நீ எந்திரிச்சு வாமா, உயர்ந்த விஷயங்களுக்கு தூங்கக்கூடாது, அதனால நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா swami vivekananda சொல்றாரு, தியாகத்தால் அன்றி எதையும் சாதிக்க முடியாது. மனிதன் செய்யத்தக்கவற்றுள் மிக உயர்ந்த மிக புனிதமான செயல் தியாகம் செய்வதே. அதனால சுவாமிஜி சொன்ன மாதிரி ஆண்டாலும் சொல்றாங்க, அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு நீ வாமா, உயர்ந்த விஷயமான பகவான் கிடைக்க மாட்டாரா என்ன, நீ வாமா அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சுவாமிஜி சொல்றாரு, நீங்கள் கட்டுப்படுத்தும் ஒவ்வொரு ஆசையும் உங்கள் சக்தியை அதிகமாக்குகிறது அப்படின்னு சுவாமிஜி சொல்றாரு. அப்ப ஆண்டாலும் சொல்றாங்க, நீ இப்ப கட்டுப்படுத்துற தூக்கம் உன்னோட சக்தியை அதிகமாக்கி பகவான் பால் இன்னும் உன்னை கிட்டத்துல கூட்டிட்டு போகும், சீக்கிரமா கூட்டிட்டு போகும். அதனால நீ எந்திரிச்சு வாம்மா, தூங்காத, அதை விட்டுடு, உயர்ந்த விஷயங்களுக்கு தூங்கவே கூடாது, நீ எந்திரிச்சு வாம்மா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்றாளாம், சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். சில்லு சில்லுன்னு கோவப்பட்டு சொல்லாத, நான் எங்க போக போறேன், இதோ வரேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாளாம். ஏன் அந்த பொண்ணு கோவமா சொல்லாத, ஆண்டாள் என்ன கோவமாவா மொத வரியில சொன்னாங்க இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னா, இந்த பொண்ணு நினைச்சுக்கிட்டாலாம் நம்மள கிளியோட ஒப்பிட்டு சொல்ற ஆண்டாள் அப்படின்னா இவ என்னமோ நினைச்சுக்கிட்டா நம்ம கிளி மாதிரி கொவ்வை பழம் போல உதடெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு சிங்காரிச்சு பகவான் இல்ல பகவான் நம்ம கூட இல்லையேன்ற வருத்தமே இல்லாம இருக்கோமோன்னு நினைச்சுக்கிட்டு அவ நம்மள கிளியோட ஒப்பிட்டு சொல்றான்னு நினைச்சுக்கிட்டாலாம் இந்த பொண்ணு. அதனாலதான் ஒருவேளை அவ சொல்லியிருக்கா, சில்லென்று அழையேன் மீன், என்ன ரொம்ப சிடு சிடுன்னா சொல்லாத, நான் வரேன் அப்படின்னு அந்த பொண்ணை சொல்றாளாம். உடனே ஆண்டாள் அதுக்கு பதில் சொல்றாங்களாம், வல்லை உன் கட்டு உரைகள் பண்டே உன் வாயறிந்தும். ஆஹா, உன்னை பத்தி தான் நல்லா தெரியுமே, நீ நல்லா கட்டு உரைகள் நல்லா கட்டு கதைகள்லாம் புனைவாயே, அதுல உன்னை அடிச்சுக்க முடியுமா என்ன, உன் வாயை பத்தி எங்களுக்கு தெரியாது, நீ வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமா இவ்வளோ நேரம் ஆக்குற, வெகு நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றாளாம், வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, நீங்க தான் ரொம்ப வல்லமை வாய்ந்தவர்கள், ஏன்னா உங்களோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா என்ன, நான் தான் நல்லா வல்லமையோட கட்டுக்கதைகள்லாம் புனைவதில் சிறந்தவன், நானே ஆயிட்டு போறேன், நானே தான் ஆயிடுக அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. உடனே ஆண்டாள் பார்த்தாங்களாம், என்னடா இது, பகவானை பார்க்க போறதுக்கு நேரமாச்சு, இந்த பொண்ணு காலையில இப்படி பேசிட்டே இருக்காளே, நேரமானது இவளுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியலையே. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, இன்னும் சீக்கிரமா வாமா எந்திரிச்சு, ஏமா இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க கூட, உனக்கு என்ன வேற என்ன வேலை இருக்கு? பகவானை போய் பார்க்கணும், பறை வாங்கணும், அவனை பத்தி பாடணும், இதுதானே நம்ம நோன்பு, அதைத்தானே நம்ம செய்யணும். ஒல்லை நீ போதாய், சீக்கிரமா எந்திரிச்சு வா, உனக்கு வேற என்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்குறாங்க. ஏன்னா swami vivekananda சொல்றாரு, உடல் உயிர் மனம் எல்லாம் ஒன்று சேர நாம் வேலையில் மூழ்க வேண்டும். அதனுடன் ஓர் உயர் கருத்திற்காக மற்ற எல்லாவற்றையும் தியாகம் செய்ய ஆயத்தமாகும் வரை ஒளியை காண முடியாது, காணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ வேற என்ன வேலை உனக்கு இருக்கு? உடல் உயிர் மனம் எல்லாம் அங்கதானே இருக்கணும், பகவான் பால் தானே இருக்கணும். மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, ஆத்ம சாதனத்தில் முன்னேற்றத்தில் காமம் பேர் இடைஞ்சலாக இருப்பது போல் குரோதமும் பேர் இடைஞ்சல் ஆகிறது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதற்கிணங்க ஆண்டாலும் சொல்றாங்களாம், இல்ல இல்ல நாங்க கோவமாலாம் சொல்லல, ஏன்னா குரோதம் பேர் இடைஞ்சல்னு எங்களுக்கு தெரியும், சில்லு சில்லுன்னு நாங்க ஒன்றும் சொல்லலை, நீ சொன்னல சில்லென்று அழையன் மீன் சில்லென்று அழையன் மீன், நாங்க உன்னை கோவப்பட்டெல்லாம் நாங்க சொல்லல, நீ என்ன இன்னும் வரல நேரமாயிட்டே இருக்கேன்றதுனாலதான் சொன்னோமே தவிர கோவப்பட்டு ஒன்றும் சொல்லல. ஒல்லை நீ போதாய், சீக்கிரமா வாமா, நேரமாயிட்டு இருக்கல, பொழுது விடிஞ்சிருச்சு, விடியற் காத்தால ஆயிடுச்சு, சீக்கிரமா போய் அவனை பார்க்க வேண்டாமா, உனக்கு என்ன வேலை, வேற என்ன வேலை இருக்கு, நீ எந்திரிச்சு வாமா, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே அந்த பொண்ணு கேக்குறாளாம், சரி சரி எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குறாளாம். எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குறாளாம். அப்ப ஆண்டாள் சொல்றாங்களா, போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்துட்டாங்களா வரலையான்னு சொல்லிட்டு நீயே வந்து எண்ணிக்கோமா, எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை, பகவானை போய் பார்க்க வேண்டாமா, பகவானை நினைக்க வேண்டாமா, இதை பத்தியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க முடியுமா, நீயே வந்து வேணா எண்ணிக்கோ அப்படின்னு அதுல ரொம்ப ஆண்டாள் வந்து ஆசை காட்டலையா அவளுக்கு. ஏன் அப்படின்னா swami vivekananda சொல்றாரு, இந்த உலகம் என்ன சொல்கிறதோ சொல்லட்டும், நான் என் கடமையை செய்கின்றேன், இதுதான் ஒரு வீரனின் செயல்முறையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இவன் என்ன சொல்கின்றான் அவன் என்ன எழுதுகின்றான் என்பதிலேயே இரவும் பகலும் மனதை செலுத்தினால் இந்த உலகத்தில் மாபெரும் காரியங்கள் எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அதனால அந்த பொண்ணு கிட்டக்க ஆண்டாள் பதில் சொல்றதுல ஆர்வம் காட்டலையாம். நீயே வந்து எண்ணிக்கோ, அதுலலாம் நம்ம மனதை செலுத்தக்கூடாதுன்றத புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்குவான்னு சொல்லிட்டு தான் ஆண்டாள் இப்படி பதில் சொன்னாங்களாம். உடனே அந்த பொண்ணு கேக்குறாங்களாம், சரி சரி நம்ம கடவுளை போய் பார்க்க போறோன்றியே, எந்த கடவுளை பார்க்க போறோம், எதுக்காக பார்க்க போறோம், ஏன் கடவுளை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டாங்க. உடனே ஆண்டாள் சொல்றாங்களாம், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். சுவாமிஜி சொல்லுவாரு, கடவுள் ஒருவரையே நாங்கள் நம்புகிறோம். அவர் நம் எல்லோருக்கும் தந்தை, எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர். அவர் எல்லையற்ற அன்புடன் அவர் தமது குழந்தைகளை காப்பாற்றுகின்றார், வழி நடத்துகின்றார். பாருமா, நாங்கள் கடவுளை மட்டும்தான் நம்புறோம், அவர் மட்டும்தான் வல்லவர், அவர் எல்லையற்ற அன்புடன் நம்மளை வழி நடத்துறாரு, நம்மளை காப்பாத்துறாரு. இந்த திட்டமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனாலதான் நாங்க அந்த வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட போறோம். வல் ஆணை கொன்றானை, வல்ல வல்லமையான குவலையாபீடம்ன்ற யானை கம்சனால் ஏவப்பட்டது, அதை பகவான் அப்படியே கொன்னுட்டாராம். அப்புறம் மாற்றாரை மாற்றழிக்க, மாற்றாரை மாற்றழிக்கனா பகவான் இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாரையுமே, பகவானை எதிரியா பார்த்தவங்க எல்லாரையுமே பகவான் போய் அழிச்சிட்டாரு. அதோட எப்படி அழிக்கிறார் அப்படின்னா, நம்மளோட அந்த பகவான்கிட்டேந்து புறமா இருக்கிற எண்ணங்களை மட்டும் மாற்று அழிக்கிறாராம். அவங்க அவங்களுக்கு எப்படி அந்த எண்ணம் இருக்கோ, பகவான் இல்லை இல்லைன்னு சொல்ற அந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எப்படி இருக்கோ, அதை அந்த தீய மனப்பான்மையை மட்டும் மாற்று அழிக்க, அந்த மாற்று கருத்தை மட்டும் பகவான் அழிக்கிறாராம். அதுவும் அவங்கவுங்களுக்கு வேண்டிய விதத்துல வந்து அழிக்கிறாராம். அப்படி ஒரு வல்லமை பொருந்தியவன் பகவான். மாற்றாரை மாற்று அழிக்க, அந்த தீய மனப்பான்மைகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் பகவான். அவன் ஆனா மாயன் அம்மா, அவன் அவனை சீக்கிரமா அவனை நம்ம பார்க்கவே முடியாது. பாடி பிரார்த்தனை பண்ணா மட்டும்தான் அவன் நம் அவன் நமக்கு வருவான். அதனால நீ எந்திரிச்சு வா பாடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம் ஆண்டாள். அப்படி இந்த பாசுரம் வருது. இதோட இந்த தூக்கத்துலேருந்து எழுப்புற பாசுரம் எல்லாம் நிறைவடையுது. இனிமேட்டு இதை எப்படி கடைபிடிப்பது அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, இன்னத்தை செய்வேன் அல்லது இன்னத்தை செய்ய மாட்டேன் என்று சாதகன் தீர்மானம் தீவிரமாக செய்து கொண்டால் அவனுடைய அடங்கிய மனம் அதற்கேற்றபடி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாலும் அதேதான் ரெண்டாவது பாசுரத்துல சொன்னாங்க, செய்யாதன செய்யும், செய்யக்கூடாதுன்னு இருக்கிறதெல்லாம் நாங்க செய்யவே மாட்டோம். ஏன் இந்த பத்து பாசுரம் தூக்கத்திலேருந்து எழுப்புற பத்து பாசுரமும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, swami vivekananda சொல்றாரு, ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதையே உங்கள் வாழ்க்கையாக கொள்ளுங்கள், அதையே நினையுங்கள், அதற்காகவே வாழுங்கள். மூளை, தசை, நரம்புகள் என்று உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் அந்த லட்சியத்திலேயே நிறையட்டும். பிற கருத்துக்கள் அனைத்தையும் அடியோடு விட்டு விடுங்கள். வெற்றிக்கு இதுவே வழி அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாலும் இதேதான் சொல்றாங்க. பிற கருத்துக்களாகிய காலங்காத்தால உயர்ந்த விஷயத்தை நினைக்காம தூங்குறது, காமம், குரோதம் முதலிய உலகப்பற்றுடைய ஆசைகள், இது எல்லாத்தையும் நம்ம அடியோட விட்டுட்டு உயர்ந்த லட்சியமாகிய பகவானை நம்ம பார்ப்போம், பகவான்கிட்ட பறை வாங்குவோம், பகவானை பத்தியே ஸ்மரிப்போம், அவனை பத்தியே பாடுவோன்றத ஒரு லட்சியமா வச்சுக்கலாம், அதுக்காகவே வாழணும் அப்படின்றத ஆண்டாள் இதுல நமக்கு புரிய வைக்கிறாங்க.
மேலும் swami vivekananda சொல்றாரு, கிராமம் கிராமமாக செல்லுங்கள், மக்களுக்கு ராமகிருஷ்ணரை எடுத்து கூறுங்கள், இதை விட பேரு கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லி swami vivekananda சொல்றார். அப்ப ஆண்டாலும் இது ஒரு பெரிய பாக்கியமா எடுத்து பண்ணியிருக்காங்க. போய் வீடு வீடா கிருஷ்ணரை பத்தி சொல்லி, ஏன்னா ராமகிருஷ்ணரும் கிருஷ்ணரும் ராமரும் வேற வேற இல்லை தானே, அதனால வீடு வீடா போய் பகவானை பத்தி சொல்லி அவங்களோட தெய்வீக இயல்புகளை விழிப்படைய செஞ்சிருக்காங்க. இதை விட வேற பேரு நமக்கு கிடைக்குமா? இல்ல ஆண்டாள் இதை யோசிக்காம இருந்திருப்பாங்களா? அதனாலதான் ஆண்டாள் எல்லார் வீட்டுக்கும் போய் மனம் உவந்து எழுப்புறாங்க. மூணுல ஒரு பங்கு திருப்பாவையில தூக்கத்திலேருந்து எழுப்புறத பத்தியே வருது அப்படின்னா எவ்வளவு முக்கியமானதாக இது இருக்கணும். அதோட கூட ஆண்டாள் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, விடியற் காத்தால எந்திரிக்கணும், ஒரு நாளோட ஆரம்பத்துல எந்திரிக்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையோட ஆரம்ப கட்டத்திலே நம்ம விழிப்படைஞ்சுக்கணும், பகவானை பத்தி நினைக்கணும், பகவானை பக்தி பண்றதை நம்ம கத்துக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் உலக வாழ்க்கைக்கு போனா அது நமக்கு ஒட்டாது. அப்பதான் அந்த துன்பங்கள்னால அது நமக்கு உண்மையான துன்பம் இல்லை, உண்மையான சுகம் இல்லைன்றது நமக்கு புரியும். அதனால ஆரம்ப நிலையிலேயே நம்ம பக்தியை வளர்த்துக்கணும்ன்றது இதுல இருந்து நமக்கு புரிய வைக்கிறாங்களாம் ஆண்டாள். மேலும் நம்ம அந்த தூக்கம், காமம், குரோதம், உலக பற்றி இதெல்லாம் விட்டுட்டு வர கொஞ்சம் முயற்சி செஞ்சா போதும், பகவானே இறங்கி வந்து நமக்கு அத்தனை கருணையும் கொடுத்து அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றுவார். நம்மளால பகவானை அடைய முடியாதா என்ன? கொஞ்சம் முயற்சி செஞ்சா போதும்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாருல்ல, கொஞ்சமா முயற்சி செஞ்சு இந்த தூக்கத்துல இருந்து விட்டுட்டா போதும், அப்புறம் பகவானே நம்மளை பாத்துக்குவாரு அப்படின்றதையும் ஆண்டாள் இதுல இருந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சா ஆண்டாலும் அவங்க தோழிகளும் காத்திருக்காங்களே நம்மளை சத்சங்கத்துல வச்சுக்கிறது. அதனால நம்ம மனசும் எப்போதுமே தூய்மையாக இருக்கும், பகவானை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். அதோட சத்சங்கத்துல இருக்கிறதுனா நாலு பேர் அதுல சேர்ந்து இருப்பாங்க, அப்ப எல்லாருக்கும் அது போய் சேர்ந்த மாதிரியும் இருக்கும் அப்படின்றத அழகா இந்த பத்து பாசுரத்துல ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஆக நம்மளும் இன்னிலேருந்து ஒரு உறுதி எடுத்துப்போம். தினசரி நம்ம நீராடுவது ஒரு வழக்கமா வச்சிருக்கிற மாதிரி விடியற் காத்தால எந்திரிச்சு பகவானை வழிபடுவோம், அவனை பத்தியே பாடுவோம், மிச்சவங்களுக்கும் அதோட முக்கியத்துவத்தை சொல்லுவோன்றத ஒரு உறுதியாவே நம்ம இன்னிலேருந்து ஏத்துக்கிட்டு அதுபடி நம்ம செய்வோம். இதுக்கு ஆண்டாள் நமக்கு அருள் பண்ணணும். இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு, கடைபிடிக்கிறதுக்கு ஆண்டாளோட அருள் நமக்கு கண்டிப்பா வேணும், பரிபூர்ணமா வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஆண்டாள் கிட்டக்க வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.